பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியும் கேளுங்க. சித்ரா பிச்சு உதறிட்டாங்க. அதுக்கு முன்னாடி எப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சித்ரா வந்து ராணிக்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லலான்னு வந்துட்டு இருக்காங்க. ஃபுல்லாக வந்து ஃப்ளாஷ்பேக் சீனாக வந்து காட்டுறாங்க. ராணி வந்து பொம்மி அக்கா நீங்கள் தான் எப்படி இருந்தாலும் வரணும், ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் இருக்குது, நம்ம குடும்பம் எங்கே எப்படி இருக்குன்னு தெரியவே இல்லை, அவங்க கிட்டே இருந்து நம்ம குடும்பத்தை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது ராணி, என்ன ராணி உனக்கு ஏதாவது நான் என்கிட்ட கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன சித்ரா உனக்கு ஏதாவது தெரியுமா, எனக்கு தெரியாமல் எதுவும் நடக்குமா, நம்ம குடும்பம்லாம் எப்படி இருக்குன்னு நினச்சி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, நான் தான் இருக்கேன்ல, அப்படியெல்லாம் விட்டுருவானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உனக்கு என்ன நடந்ததெல்லாம் தெரியணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி சித்ரா வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதாவது ருத்ராங்கிற மந்திரவாதியும் தமனாங்கிற ஒருத்தையும் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த பூஜையில் வந்து நான் வந்து மாசா வந்து போய் அவங்க முன்னாடியே வந்து நின்னேங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்போன்னு பார்த்து அவங்க விளக்குலேருந்து எல்லாம் ஏற்றி வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் என்னோட மந்திர சக்தி மூலியமாக வந்து அணைச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்த உடனே அவங்க ரெண்டு பேரும் கோவப்பட்டாங்க. உனக்கு சாதாரண ஒரு சின்ன பொண்ணு நீ, எங்கள் மந்திர சக்தி விட உனக்கு எப்படி சக்தி அதிகமாக இருக்குன்னு ருத்ராவும் அந்த இடத்துல தமனாவும் கேட்குறாங்க. இப்போ மூணாவது பூஜை வந்து முடிய போகுது. ரெண்டு பூஜை வந்து ஆல்ரெடி நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ எனக்கும் சரி எங்கள் அம்மாவுக்கும் தெய்வ சக்தி ஏகப்பட்டது வந்து வந்திருக்கு. உங்களால் இனிமேட்டு எதையுமே வந்து வேக வைக்க முடியாது அப்படின்னு நம்ம சித்ரா வந்து மாஸ் பண்ணுறாங்க. இப்பயே எங்கள் ரெண்டு பேரோட மந்திர சக்தியை பயன்படுத்தி நான் உன்னை என்ன பண்ணுறேன்னு பாருங்கிற மாதிரி சொன்னோன்னே பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சித்ரா. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே வந்து அவங்க ஒரு மந்திர சக்தியை பயன்படுத்தி சித்ரா மேலே வந்து ஏதோ ஒரு வெளிச்சத்தை வந்து அனுப்புகிறாங்க. அதை அப்படியே வாங்கிட்டாங்க போல இருக்குது. அச்சச்சோ, நான் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினேன்ல, நான் நினச்சா இங்கே என்ன வேணாலும் பண்ணலாம், நீங்கள் என்ன நினச்சாலும் தலை கீழே கூட நிற்க முடியாது, உங்கள் பருப்பு எதுவும் வேகாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சித்ரா வந்து மாஸ் பண்ணிகிட்ருக்காங்க. புரியலல்ல, புரிய வைக்கிறேன். இத்தனை நேரம் வந்து நீங்கள் தானே எங்கள் குடும்பத்தை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தீங்க, இப்போ நான் உங்கள் ரெண்டு பேரையும் என்னோடய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து நிற்கிறேன்னு சொல்லி சித்ரா வந்து அவங்களுக்கு முன்னாடி வந்து மந்திர சக்தியை வந்து பயன்படுத்துகிறாங்க. வேறு லெவலில் மாசாக எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சட்டுன்னு வந்து அப்படியே வந்து ஆப்போசிட்டில் வந்து இருந்த ரெண்டு பேரையும் வந்து காணா போக வச்சுட்டாங்க. உடனே நீங்கள் அந்த இடத்த விட்டு தப்பிக்க வாய்ப்பே இல்லை, இனிமேட்டுக்கு எல்லா பூஜையும் வந்து வெற்றிகரமாக நடக்க தான் போகுது அப்படின்னு நம்ம ராணிக்கிட்ட வந்து சொல்லி முடிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து ஃப்ளாஷ்பேக் சீனாக தாத்தாலேருந்து எல்லாரும் வந்து அந்த பொம்மையில் வந்து இருந்தாங்கல்ல, அவங்கள எல்லாரையும் வந்து பத்திரமா வந்து சித்ரா வந்து இவங்களை அடித்தோடனே அடுத்த செகண்ட் அவங்கள வெளில கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ராணி சித்தார்த்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்களே அந்த இடத்துக்கு வந்து நம்ம தாத்தாலேருந்து எல்லாரும் வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் வர மாதிரி சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம். இப்படியெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. ஆமாம்ப்பா, இனிமேட்டு பூஜையெல்லாம் வந்து நீங்கள் பத்திரமா வந்து ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்து முடிக்க முடிக்க எனக்கும் சரி அம்மாக்கும் சரி சக்தி வந்து பல மடங்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். சித்தார்த் வந்து அந்த 6 பொம்மையும் வந்து என்ன செய்யணும்னு நினச்சாங்களோ அதை செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே அதுக்கு பக்கத்தில் வந்து செமையாக வந்து டான்ஸ் ஆடிட்டு அப்படியே வந்து அசந்து வந்து தூங்குறாங்க. பூஜையை வந்து வெற்றிகரமாக 3வது பூஜையும் வந்து சூப்பராக வந்து நிறைவேற்றி முடிச்சிட்டாங்க அந்த இடத்துல. உடனே கோயிலேருந்து அம்மனை வந்து பார்க்குறாங்க. அம்மா நாங்கள் செஞ்ச பூஜையை வந்து நீங்கள் ஏற்றுக்கணுமா, நினச்ச காரியம்லாம் நிறைவேறணுமா அப்படின்னு சொன்னோன்னே வந்து வானத்துலேருந்து பச்சை கலரில் ஒரு பால் வந்து கீழே இறங்கி வந்துக்கிட்டே இருக்குது. பொம்மி இருக்கிற குளத்துல வந்து அந்த பச்சை கலர் லைட் வந்து அப்படியே வந்து படுது. பொம்மி வந்து வாங்கிட்டாங்க. இன்னும் 3 பால் இதே மாதிரி வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா ஒவ்வொரு பூஜையும் வந்து பண்ண பண்ண வந்து ஒவ்வொரு பால் வந்து மேலேருந்து வந்துக்கிட்டு இருக்குமா. அது மாதிரி வந்த வர வர பொம்மி வந்து பழையபடி ஆட்டோமேட்டிக்காக மாறிடுவாங்களாம். வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒன்றை சாவித்திரி வந்து இவ்வளோ நேரம் வந்து பயப்படுவாங்கன்னு நினச்சா அவங்க சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. அம்மா என்னம்மா சிரிக்கிற, உனக்கு என்னம்மா ஆச்சு? 3வது பூஜையை வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிட்டாங்க, 50% அவங்க தாண்டிட்டாங்கம்மா, இன்னும் 50% தான். இது எப்படி இருந்தாலும் பூஜையை பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா நமக்கு பிரச்சனையாயிடாதா? ஏய் என்ன நினச்சிட்டு இருக்க, நான் வந்து சாவித்திரி, என்னால் அந்த சக்தியை பயன்படுத்தி எது வேணாலும் செய்ய முடியும். உன்னவும் மாமா உன்னை நீ பலசாலின்னு நினச்சிக்கிட்டு இருக்க, இருந்தாலும் உன்னோட நம்பிக்கை தாம்மா நமக்கு கிடைச்ச வெற்றியே. என்ன அப்படி யோசிக்க போற? ஏய் அவங்களுக்கெல்லாம் சித்ராக்கும் சரி பொம்மிக்கும் சரி அடுத்தடுத்து என்னென்ன செய்யணும்னு தெரியாது. ஆனால் நமக்கு அப்படியா, நம்ம திட்டம் போடவும் ஏகப்பட்ட பேர் இருக்கோம், செயல்படுத்தவும் ஏகப்பட்ட பேர் இருக்கோம். அதனால் நம்ம தான் வந்து கை ஓங்கி இருக்கோம். நிச்சயம் வந்து அந்த இடத்துல ஏதாவது ஒரு பூஜையை தடுத்து நிப்பாட்டினா கூட பொம்மியால் வர முடியாதுங்கிற மாதிரி அவங்க வந்து கேவலமாக யோசிக்கிறாங்க. ஆமாம்மா நல்லதாக யோசிக்க சொன்னால் நமக்கு ஒன்றுமே தெரியாது, ஆனால் கெட்டதாக யோசிக்க சொன்னால் நம்மளால் முடியாத விஷயமே எதுவும் கிடையாதுங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மனோலேருந்து எல்லாரும் அப்படி தான் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. இன்னும் 2 பூஜையை மட்டும் வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிட்டா இனிமேட்டு எந்த பிரச்சனையும் வராதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப சித்தார்த்தை பார்க்கலாம்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து சித்தார்த்து பக்கத்தில் நிற்கிறாங்க. சித்தார்த்து நல்லபடியாக நீ பூஜையை பண்ணி முடிச்சிட்டப்பா, நீ பூஜையை பண்ணி முடிச்சதுனால தான் எங்களால் இப்போ உட்காந்து நிம்மதியாக வந்து பேச முடிஞ்சிச்சு. எவ்வளோ பெரிய பிரச்சனையில் நாங்கள் வந்து மாட்டிக்கிட்டோம் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசும்போது, தாத்தா பாட்டி நான் தான் இருக்கேன்ல, உங்களுக்கு ஏதாவது சின்ன பிரச்சனை வர அளவு கூட நான் விட்டுருவேனா, விட மாட்டேன்ல, நீங்கள் உங்கள் கடமையை வந்து கரெக்டாக வந்து செய்யுங்க, அது போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னம்மா சொல்கிற, எதை பற்றியும் கவலைப்படாமல் நிம்மதியாக இருங்க, மற்றது எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம், இந்த பூஜை பண்ணுறதே வந்து அக்கா வந்து திரும்பியும் வரத்துக்காக தான் அப்படின்னு சொல்லி மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. இந்த பூஜையெல்லாம் பண்ண பண்ண நமக்கு சக்தி வந்து அதிகமாகிட்டே போகும், அதனால் நிச்சயம் வந்து கெட்டது நம்மளை பக்கமே வந்து வராதுங்கிற மாதிரி ராணி வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்தது ஒரு புராண காலத்து கதையெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா வந்து சித்தர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த கதை எனக்கே தெரியும்னு சொல்லி ஊர் மக்களும் சில பேர் வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படிங்களா, இப்படியெல்லாம் ஒரு விஷயம் வந்து நடக்க போதா அப்படின்னு சொன்னோன்னு வந்து சித்ராவும் அதே மாதிரி ஒரு பழங்காலத்து கதையை வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அவங்களும் அதே மாதிரியே சொல்லிகிட்டு இருக்காங்க. ராணி நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், நம்மளை தோக்கடிக்க யாராலையும் முடியாதுன்னு சொல்லி சூப்பராக மாதம் வந்து பேசுகிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.